ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஸ்ரீமடம் பாலு மகா பெரியவாளின் நிழல் என்றுதான் சொல்ல வேண்டும். 1954ஆம் வருடம் முதல் மகானை மிகவும் கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்தவர். ஒரு சமயம் மகா பெரியவாளுக்கு மார்வலி வந்தது. அவஸ்தைப்படுவதை கண்ணுற்ற பாலு அதற்காகவே சபரிமலை ஐயப்பனிடம் வேண்டிக் கொண்டார். எனவே சபரிமலை சென்று வர பெரியவாளிடம் உத்தரவு கேட்டார். கேலியான புன்னகையுடன், ஏண்டா உன் அப்பா தாத்தா யாராவது சபரிமலைக்கு போயிருக்காளா? உனக்கு என்ன தெரியும்னு நீ போறேங்கிறே என்று கேட்டார் ஆச்சாரியா. அவ யாரும் போனதில்லை பெரியவா. பெரியவாளுக்கு அடிக்கடி வரும் மார்வலி சரியானும்னு ஐயப்பனை வேண்டிக்கிட்டேன். அதனால மலைக்கு போயிட்டு வரேன் என்று மகானிடம் வேண்டி நின்றார் பாலு. பாலு சொன்னதை கேட்டு மகான் சற்று நேரம் யோசிப்பது போலிருந்தது. பிறகு சொன்னார், நீ வெள்ளை வேட்டியோட போலாம், பிரம்மச்சாரிதானே, அதனால தோஷமில்லை. ஆனால் மலைக்கு போனதும் சிகப்பு துண்டை கட்டிக்கோ, வெறும் கையோட போகாதே, தேங்காயும் நெய்யும் கொண்டு போ என்று அதிசயிக்கத்தக்க வகையில் ஒரு ஐயப்ப பக்தர் மாலை போட்டு கொள்ளும்போது இருமுடி கட்டி கொள்ளும் போதும் நடக்கும் சம்பிரதாயங்களை மகா பெரியவாளே அனுகிரகித்தார். பாலு சபரிமலை அடைந்து ஐயப்ப தரிசனத்துக்கு சென்றபொழுது சன்னதியில் இருந்த மேல் சாந்தி என்னும் அர்ச்சகர் இவரை எந்த ஊர் என்று விசாரித்தார். இவர் தான் காஞ்சி மடத்திலிருந்து வருவதாக சொன்னவுடன் அங்கே பெரிய திருமேனி எப்படி இருக்கார் என்று மகா பெரியவாளை பற்றி விசாரித்தார். இவர் பெரியவாளுக்காக வேண்டிக் கொள்ளவே வந்ததாக சொன்னார். உடனே மேல் சாந்தி சொன்னார், அந்த பெரிய திருமேனியாலே தான் இப்போ வெள்ளமோ பூகம்பமோ இல்லாமல் நாடே சுபிட்சமாக இருக்கிறது. என்னோட 24 நமஸ்காரங்களை சொல்லு, நீ அந்த திருமேனியை விடாதே, அந்த சந்நிதியிலேயே இரு. அவர் ஈஸ்வரன் அவதாரம், அவரை விட்டு போகாதே, போக மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடு, அப்பத்தான் பிரசாதம் கொடுத்து அனுப்புவேன். மகா பெரியவாளின் உடல் உபாதைக்காக மனசு விசாரத்தோடு சன்னதிக்கு வந்த ஸ்ரீமடம் பாலு அந்த ஐயப்பன் சந்நிதியில் இருந்தே அவர் ஈஸ்வர அவதாரம், அவரை விட்டு போகாதே என்று தெய்வ வாக்கு தெய்வ ரகசியமாக உணர்த்தப்பட்ட நேரத்தில் அவருக்கு உணர்ச்சி பெருக்கினால் கண்களில் இருந்து நீர் பெருகிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.